Thoothukudi நாடாளுமன்ற தொகுதியில் தான் மீண்டும் போட்டியிடுவது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் உறுதிப்படுத்துவார் என கனிமொழி எம்பி கூறியுள்ளார். திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பது தொடர்பாக தூத்துக்குடியில் பல்வேறு தரப்பினரிடம் மனுக்களை பெற்ற பின் அவர் அளித்த பேட்டியை தற்போது சூப்பர் பீட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
முதலமைச்சர் மட்டும்தான், கழகத்தின் தலைவர் மட்டும்தான் வந்து இதை அறிவிக்க முடியும். அதனால யார் எந்த தொகுதியில நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார். ஒரு மிகுந்த நம்பிக்கையோடு முதலமைச்சர் அவர்கள் மீதும் ஒரு மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், ஒன்றிய அரசு ஒரு நல்ல அரசாக, மக்களை மதிக்கக்கூடிய அரசாக, மாநில உரிமைகளின் நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு அரசாக வர வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு தான். நிறைய சிக்கல்கள் இருக்கு மக்களுக்கு. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துட்டாங்கன்னா ஜிஎஸ்டிலேயே பல குழப்பங்கள் இருக்கு. அதே நேரத்துல மாநில உரிமைகளை மதிப்பதும் இல்லை. தூத்துக்குடியிலே ஏற்பட்ட, சென்னையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ள பாதிப்புகளுக்கு கூட வந்து ஆஹ் ஒன்றிய அரசாங்கம் நமக்கு எந்த நிதி உதவியும் செய்யவில்லை. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த மக்கள் வந்து ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்ற அந்த உறுதியோடு தான் வந்து அந்த வரவேற்போடு எங்களிடம் வந்து கோரிக்கைகளை
மேடம், முக்கியமா என்ன கோரிக்கை மேடம்? ஏராளமானோர் நிறைய பேர் திரும்ப திரும்ப வச்சிருக்காங்க. அது என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க?
அது வந்து முதலமைச்சரிடம் தெரிவித்து விட்டு நிச்சயமா உங்களுக்கு சொல்றேன். ராமநாதபுரத்திலிருந்து மீனவர்கள், விவசாய சங்கங்கள், ஆஹ் தென்னை ஆஹ் வளர்க்கக்கூடியவர்கள், ஆஹ் முக்கியமாக மிளகாய் ஆஹ் விவசாயத்தில இருக்கக்கூடிய அந்த விவசாய பெருமக்கள் என்று பல்வேறு ஆஹ் துறைகளைச் சேர்ந்தவர்கள் எங்கள் எங்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல விருதுநகரிலிருந்து முக்கியமாக பட்டாசு தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியிலே உப்பு அந்த துறையை சார்ந்தவர்கள், விவசாயிகள் என்று எங்களிடம் அவர்களுடைய கோரிக்கைகளை.